தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய கேள்வி, நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்? உங்களுக்குள் தேவன் இருக்கிறார் என்பதற்கு என்ன ஆதாரம்? பல தவறான ஆதாரங்களை வைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்நிய பாஷை ஒருத்தர் பேசிட்டாருன்னா அவருக்குள் தேவன் இருக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஒரு ஆதாரத்தை வைக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒன்று. அந்நிய பாஷை என்பதோ அல்லது வேறு சில அடையாளங்களோ தேவன் எனக்குள் இருக்கிறார், நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்பதற்கு ஆதாரமே இல்லை. இதெல்லாம் எளிதானவைகள். மனிதன் எளிதான ஒன்றை வைத்து தனக்குள் தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறத காண்பிக்கிறத பார்க்கிறோம். வேதத்துல முக்கியமா 1 யோவான் புத்தகத்துல உண்மையாகவே நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்பதற்கு அவர் கொடுக்கக்கூடிய ஆதாரம் என்பது சற்று கடினமான ஆதாரமாக இருக்கிறது. அதனாலதான் நாம் அந்த பக்கமே போறதில்லை. சோ நாம் தேவனை அறிந்திருக்கிறோம், தேவனால் அறியப்பட்டிருக்கிறோம், எனக்குள் தேவன் இருக்கிறார், எனக்குள் சத்தியம் இருக்கிறது, தேவ அன்பு எனக்குள் இருக்கிறது, நான் தேவனை நேசிக்கிறேன். இதுக்கு எல்லாவற்றுக்கும் அவர் கொடுக்கிற ஆதாரம் என்னன்னு பாத்துடலாமா? ஏன்னா நம்மை நாமே நிதானித்தறிந்து நாம் சரியான பாதையில் செல்லுகிறோமா என்று அறிய வேண்டும் அல்லவா? அப்படி இல்லைன்னா நாம பரிதபிக்கப்படத்தக்க ஒரு நபராய் மாறிவிட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத இந்த ஒரு 1 யோவான் புத்தகத்தை வைத்து நாம் ஆராய போகிறோம். நான் அந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வசனமா விளக்க போறது கிடையாது. அந்த வசனத்தை அப்படியே உங்களிடத்துல சுருக்கமா வெளிப்படுத்த போறேன். உங்களுக்கே அது நன்றாக தெரியும். நீங்கள் என்னோடு கூட 1 யோவான் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1 யோவான் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. சோ தேவனுடைய வார்த்தைகளுக்கு நம்மால் கீழ்ப்படிய முடியாவிட்டால் நாம் அவரை அறியவில்லை, அந்த சத்தியம் எனக்குள் இல்லை என்பது பிரசித்தமாய் வெளிப்படுகிறது. இதை வச்சுதான் நான் கர்த்தரை அறிந்திருக்கிறேன்னா சத்தியம் எனக்குள்ள இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். சும்மா நான் வெளிப்படையான சில அடையாளங்களை வைத்து அல்ல. ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் யோவான் 8:32, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப எனக்குள் சத்தியம் இருந்தால் கர்த்தருடைய வார்த்தைக்கு என்னால் கீழ்ப்படிய முடியும் அல்லவா? சரி, இரண்டாவது பாருங்க, 5வது வசனம். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம்.
தேவ அன்பு எனக்குள் இருக்கிறதா, பூரணப்பட்டிருக்கா? அவருடைய வார்த்தையை கை கொள்ளுங்க. இதை எப்படி சொல்லலாம்? தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் அவருடைய வார்த்தையை கடைபிடிக்க முடியும். இதன் மூலமாக நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை என்ன செய்கிறோம்? அறிந்திருக்கிறோம். பாருங்க, நம்பர் 3, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அவர் நடந்தபடிலாம் நம்ம நடக்க முடியுமாங்க? அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்க, அவர் வல்லமை உள்ளவருங்க. அப்ப ஆண்டவர் நம்மளால முடியாத ஒன்னா நம்ம கிட்ட கேட்கிறாரு. முடியும்னு நம்புங்க, சரியா? வேதம் சொல்லுகிறதை நம்புங்க. அப்ப அவருக்குள் நான் நிலைத்திருக்கிறேன் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் நடந்தபடியே நம்ம நடக்கணும். சோ இதெல்லாம் சாத்தியமா? முதல்ல இதை விசுவாசிப்போம், அடுத்து அதை ஆண்டவர் சாத்தியமாய் மாற்றுவார். அடுத்து பாருங்க, நம்பர் 4, 9வது வசனம், அதே அதிகாரம். ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை. நீங்கள் ஒளியிலே இருக்கிறீங்களா, இருளில் இருக்கீங்களா? இதுவும் ஒரு வகையில தேவனுடைய சத்தியத்தில் இருக்கிறீர்களா, அசத்தியத்தில் இருக்கிறீங்களா? எப்படி தெரிஞ்சுக்கிறது? சகோதரனை நேசிப்பதின் மூலமாக. சகோதரனை என்னால நேசிக்க முடியவில்லை என்று சொன்னால், வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்று சொன்னால், கண்டிப்பாக நாம ஒளியில் இல்லை. நான் சொல்லல, வசனம் சொல்லுகிறது. அடுத்து நம்பர் 5 பாருங்க, 15வது வசனம், அதே 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகத்தில் இருக்கக்கூடிய பேரு, புகழ், பதவி, பட்டம், இதை நீங்க நேசிச்சீங்கன்னா, தங்கம், வைரம், பிளாட்டினம், வீடு, வாசல், இதை பயன்படுத்துவது வேறு, நேசிப்பது வேறு. இப்படிப்பட்டவைகள் மீது அன்பு செலுத்தினீங்கன்னு சொன்னா பாருங்க, அதன் மேல அன்பு செலுத்தாதீங்க. அதை வந்து கர்த்தர் அதை அப்படி வைக்கல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. என்ன ஜீவனத்தின் பெருமை? பெருமையாக வாழுதல். எனக்கு எல்லாமே ரொம்ப என்ன சொல்றது, உன்னதமான ஒண்ணு கிடைக்கணும் எல்லாமே. அதை என்னன்னா அதை நேசிக்குதல். அவங்ககிட்ட பிதாவின் அன்பு இல்லை அப்படின்னு தெளிவா வசனம் சொல்லுது. இதை வைத்து நாம தெரிந்து கொள்ளலாம். அடுத்து 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை. நீங்க நிறைய பேர் கர்த்தரை பார்த்துட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பார்வை என்பது ஒரு அகத்தால் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை, ஒரு ஆவிக்குரிய பார்வை. அப்படியே சரீரத்துல ஒரு உருவத்தை பார்ப்பதல்ல. பாருங்க, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. அவரை சரியா நம்ம புரிந்து கொள்ளவில்லை. சரி, அடுத்து 7வது வசனம். பிள்ளைகளை நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவனாய் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். 10வது வசனம். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல.
இது எல்லாமே கடினமான ஒன்றா இருக்கு. இதெல்லாம் நாம அதிகமா பாக்குறதே கிடையாது. மேலோட்டமா ஏதாவது ஒண்ணு இருந்தா மட்டும் பாக்குறது. அப்படியே நாலு வார்த்தையை அந்நிய பாஷையில பேசிட்டு எனக்குள்ள ஆவியானவர் வந்துட்டாருன்னு சொல்றது. வேறு சில ஏதாவது பிரசங்கங்கள் பண்ணுவது, அல்லது நான் வல்லமையா ஜெபிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், இது எதுவுமே நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்பதற்கு சரியான ஆதாரம் இல்லை. ஏன்னா இதெல்லாமே ஈஸியா காப்பி பண்ண முடியும் இந்த ஆதாரங்களை. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய ஆதாரத்தை காப்பி பண்ண முடியாது. இது கடினமானவைகள். இது உண்மையிலே தேவன் எனக்குள் உருவாக்குகிற ஆதாரங்கள். அடுத்து அதே 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோ. ஏன்? இதனாலே நாம் நம்மை சத்தியத்திற்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நீங்க கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூர்ந்தால் உங்களுடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் தேவனுடையவர்கள், சத்தியத்திற்குரியவர்கள், தேவனை அறிந்திருக்கிறவர்கள், தேவன் உங்களுக்குள் இருக்கிறார், நீங்கள் ஒளியில இருக்கக்கூடியவர்கள், இருளில் இல்லாதவர்கள். இது எல்லாமே ஒரு சின்ன ஒரு விஷயத்துல அடக்கிட்டாரு யோவான். இந்த யோவான் இதை எழுதும் பொழுது மற்ற எல்லா அப்போஸ்தலர்களும் உயிரோடு இல்லை. மற்ற புத்தகங்கள் எல்லாம் எழுதி கர்த்தருடைய வார்த்தைகள் முடிக்கப்பட்டு கடைசியில இது கிபி 90 எழுதப்படுகிறது. அப்ப எதெல்லாம் இதற்கு முன்பதாக சொல்லப்படவில்லையோ அதை அதிகமாய் வலியுறுத்தி மையப்படுத்தி சொல்லும் பொழுது இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டுமா இல்லையா? இதையெல்லாம் காற்றிலே நாம் பறக்க விடுகிறோம். தேவன் எனக்குள் இருக்கிறார் என்பதற்கு இந்த ஆதாரத்தை தவிர வேற எந்த ஆதாரமும் சரியான ஆதாரமா இருக்காது. 1 யோவான் அடுத்து சொல்றேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 5வது வசனம். நாம கர்த்தருக்குரியவர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான அடையாளம். அவர்கள் உலகத்திற்குரியவர்கள், அதாவது கர்த்தரை அறியாதவர்கள். அப்ப என்ன செய்யறாங்க? உலகத்துக்குரியவங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க? அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும். எதை பற்றி பேசப்பட்டிருக்கிறது? இந்த உலகத்துல எது பிரதானமா இருக்கும்? பேர், பதவி, புகழ், பட்டம், வீடு, வாசல், கார், தங்கம், வைரம், பிளாட்டினம், ஏக்கர் கணக்கில் நிலம், இது எல்லாமே உலகத்திற்குரியவைகள். இதை பற்றி நீங்க பேசுனீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து செவி கொடுக்கும். ஆனால் நீங்க அப்படிப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள். அடுத்த வசனம் பாருங்க. தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் சத்திய ஆவியால் பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் தெரியுங்களா? உலகத்துக்குரியவைகளை பேசாமல் இருக்கும்போது, உலகத்துக்குரியவைகள் மீது கண் போகாமல் இருக்கும் பொழுது, எப்பொழுது உலகத்துக்குரியவைகளை பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப நீங்க வஞ்சக ஆவியினால் பீடிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய இருதயத்தை நீங்க நிச்சயப்படுத்திக் கொள்ளணும். கவனமா இருங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 15-16. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். இது ஈஸியான செயலாச்சே. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், அறிக்கை செஞ்சுட்டேன், அவ்வளவுதானா? அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தை வச்சுட்டார். இங்கதான் நாம எல்லாமே அடங்கி போய் விடுகிறோம். ஏன்னா இயேசு தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறியாப்பா? ஆமா விசுவாசிக்கிறேன். உடனே தண்ணியில முக்கு, எந்திரி. அவர் தான் விசுவாசித்துட்டாரே, அப்ப தேவனை அவர் அறிந்து விட்டாரா? யாரு வேணாலும் வாயில சொல்லலாம். அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? 16வது வசனம், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். அதனுடைய விளக்கம் பாருங்க. அப்ப அன்பில் நிலைத்திருக்கிறவன், அப்ப அதாவது சகோதரனை வெறுக்கிறவனோ, சகோதரனுக்கு உதவி செய்யாமல் தன்னுடைய இருதயத்தை அடைத்துக் கொள்ளுகிறவன், உலகத்தை நேசிக்கிறவர்கள், உலகத்தினுடைய இச்சை இவைகளில் தங்களுடைய மனதை வைக்கிறவங்க யாரிடத்திலும் தேவனுடைய அன்பு இல்லை. இவங்க இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அறிக்கை செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய இருதயத்தை நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்க. கடைசியா ஒரு கேள்வியை அவர் வைக்கிறார். 1 யோவான் 4:20, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். கண்பானவர்களே, நீங்கள் தேவனில் நிலைத்திருக்கிறீர்களா? தேவனை அறிந்திருக்கிறீர்களா? தேவ சத்தியம் உங்களில் இருக்கிறதா? ஒளியில் இருக்கிறீங்களா? இப்ப நாம சொன்னதுதான் அடையாளம். கடைசி 5ஆம் அதிகாரத்திலும் ஒரு அற்புதமான அடையாளம் இருக்கிறது. அதையும் சொல்லி முடித்து விடுகிறேன், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். 4வது வசனம் பாருங்க. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்மளுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அர்த்தம் என்ன? இந்த உலகத்தின் ஆசாபாசங்களுக்கு அது அடிமையாகி போகாது. இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களுக்கு அடிமையாகாது. அதை பயன்படுத்துவது வேறு, அதற்கு அடிமையாகுதல் வேறு. அது இல்லாவிட்டால் அப்படியே வருத்தம் அடைந்து இல்லாமல் போய்விடுவது, அது இல்லாமல் போய்விட்டால் ஏக்கம் அடைவது, அது வந்து விட்டால் அபரிமிதமான சந்தோஷம் அடைவது. இதுதான் அதற்கு நாம் அடிமையாக இருக்கிறோம்னு அர்த்தம். எப்பொழுதுமே எல்லா சூழ்நிலைகளிலும் மனரம்மியமாய் இருக்க ஒருவரால் முடியவில்லை என்று சொன்னால் அவர் உலகத்தை நேசிக்கிறார்னு அர்த்தம். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்தை ஜெயிக்க வேண்டும். இது வெறும் பாவத்தை ஜெயிப்பதல்ல. பாவத்தை ஜெயிப்பது என்பது அடிப்படை கட்டளை. உலகம் என்று சொல்லும் பொழுது உலகத்தினுடைய பேர், புகழ், அந்த மாதிரியான எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். அதற்கு மயங்கி விடக்கூடாது. ஒன்றுக்கும் நீங்கள் அடிமைப்பட்டு போய்விடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தேவனால் பிறந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். That's evidence. இந்த எவிடன்ஸ் எல்லாம் விட்டுட்டு வேற எனக்கு வந்து வெளிப்படையான பல எவிடன்ஸை நீங்க வந்து சொல்லுகிறதுனாலயோ, எனக்குள்ள கர்த்தர் இருக்கிறார்னு கிளைம் பண்ணுகிறதுனாலயோ மற்றவர்களை நாம் ஏமாற்றி விடலாம். அதனால என்ன பிரயோஜனம்? நம்மை நாமே ஏமாற்றி விடக்கூடாது. நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. இந்த நிமிஷமே நீங்க ஆராய்ந்து பாருங்க. புதிய ஏற்பாட்டில் உள்ள மற்ற எல்லா புத்தகங்களிலும் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டி இருக்கிற சத்தியம் அதிகமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் இப்படியா எழுதுகிறார், உங்களுக்குள் கிறிஸ்து இருக்கிறாரா என்று உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். நான் கண்பானவர்களே, நமக்குள் கிறிஸ்து இருக்கிறாரா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். மீண்டுமா இந்த 1 யோவான் புத்தகத்தை இனி நீங்க வாசித்து பாருங்க. நாம் தேவனுக்குள் இருக்கிறோமா அப்படிங்கிறதற்கான விடை அதுல கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.